நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். புகழ் புரிந்தில்லோர்க்கில்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. விளக்கம்: புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். ஆளுநர் முதல்வர் முன்னிலையில் அரசு மீது குற்றச்சாட்டு. மாற்றுத்திறனாளிகள் விழாவில் பரபரப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
போலி மருந்து வழக்கை சிபிஐ மற்றும் என்ஐஏ அமைப்புகள் விசாரிக்க துணைநிலை ஆளுநர் பரிந்துரை செய்துள்ள நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி congress கட்சி அலுவலகத்தில் congress மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரியில் போலி மருந்து தயாரித்து விற்பனை செய்தது தொடர்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். துணைநிலை ஆளுநரை சந்தித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட கோரிக்கை வைத்தோம். டெல்லியிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். துணைநிலை ஆளுநர் எங்களின் கோரிக்கை நியாயம் என்று உணர்ந்து சிபிஐ மற்றும் என்ஐஏ விசாரணைக்கு பரிந்துரைத்துள்ளார்.
அவருக்கு congress கட்சியின் சார்பில் நன்றி தெரிவிக்கின்றோம். இது மக்களின் உயிர் பிரச்சனை. ஏற்கனவே வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து வந்து காவல்துறையினரும் இந்த வழக்கில் ஆதாரங்களை சேகரிக்கின்றனர். இந்த வழக்கில் ஆட்சியில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இதில் நேரடியாக தலையிட்டிருக்கிறார். ஆகவே அவரை குற்றவாளியாக சிபிஐ விசாரணையில் சேர்க்க வேண்டும். அவரும் போலி மருந்து தயாரிப்பவர்களோடு உடந்தையாக இருந்திருக்கிறார். செல்வத்தை விசாரித்தால் இன்னும் நிறைய விவரங்கள் வெளியே வரும். ஆனால் செல்வத்தை பாஜக காப்பாற்ற முயற்சி எடுக்கக்கூடாது. இந்த வழக்கில் பாஜக, என்ஆர் congress அரசியல் தலைவர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அரியாங்குப்பத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் சிபிசிஐடியால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் என்ஆர் congress கட்சியை சேர்ந்தவர். ரூபாய் 10,000 கோடிக்கு போலி மருந்து விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது மிகப்பெரிய இமாலய ஊழல். பல நூறு கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவைத் தலைவருக்கு நீல நிற சொகுசுக்காரை ராஜா வாங்கி கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி நேரடியாக சட்டப்பேரவைத் தலைவர் அவரிடம் கையூட்டு பெற்றுள்ளார். சட்டப்பேரவைத் தலைவர் பதவியில் இருந்தால் பல ஆதாரங்களை அழிப்பதற்கான நடவடிக்கை இருக்கும். ஆகவே அவர் பதவி விலக வேண்டும். முதல்வர் ரங்கசாமி தான் சுகாதாரத்துறையின் அமைச்சர். அவரது துறையில் இது நடந்துள்ள காரணத்தினால் அவரும் பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். முதல்வர் ரங்கசாமிக்கு சொகுசு கார் யார் வாங்கி கொடுத்தது என்பதற்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். தொழில்துறையை சேர்ந்த அமைச்சர் நமச்சிவாயம் அவரது துறையின் அனுமதியின்றி இந்த போலி மருந்து தொழிற்சாலைகள் நடந்தன. இதனால் அமைச்சர் நமச்சிவாயம் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஆகவே சிபிஐ, என்ஐஏ அமலாக்க பிரிவு, வருமான வரித்துறை விசாரணை நடத்தும் போது அதிகாரத்தில் இருப்பவர்கள் அழுத்தம் கொடுக்க கூடாது. ஆகவே தான் முதல்வர், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். மேலும் சிபிஐ விசாரணை அழுத்தமின்றி சுதந்திரமாக நடக்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி கிறிஸ்துமஸ் குடில் அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ள புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியரின் புதிய முயற்சிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. புதுச்சேரி அரியாங்குப்பம் உப்புக்கார வீதியில் வசிக்கும் சுந்தரராசு ஒவ்வொரு வருடமும் விழிப்புணர்வு கிறிஸ்துமஸ் குடில் செய்வது வழக்கம். இந்த வருடம் 13வது முறையாக வித்தியாசமான முறையில் இன்றைய சூழலுக்கு ஏற்றவாறு 2026 சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பதற்கான விழிப்புணர்வை மையமாக வைத்து அரசியல் தலைவர்கள் மற்றும் கட்சி கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் குடில் செய்துள்ளார். இந்து மதத்தினை பின்பற்றி வரும் இவர் அரியாங்குப்பம் தந்தை பெரியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நுண்கலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் இன்றைய சூழலுக்கு ஏற்றவாறு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடில் அமைத்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதற்கு முந்தைய வருடங்களில் 1 கன சென்டிமீட்டர் கிறிஸ்துமஸ் குடில் செய்து அசிஸ்ட் உலக சாதனை விருது பெற்றார்.
அதேபோல் உணவில் காய்கறிகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு மூலம் காய்கறிகளான கிறிஸ்துமஸ் குடில், பிளாஸ்டிக் பயன்பாடு மற்றும் மறுசுழற்சி விழிப்புணர்வை மூலம் குடித்தண்ணீர் பிளாஸ்டிக் பாட்டில்களால் வடிவமைத்த கிறிஸ்துமஸ் குடில், மரம் வளர்ப்போம் என்ற விழிப்புணர்வு மூலம் தேங்காய்களை கொண்டு வடிவமைத்து கிறிஸ்துமஸ் குடில், சிறுதானிய உணவு வகைகளை பயன்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வு மூலம் 25 வகையான தானியங்களை கொண்டு வடிவமைத்த கிறிஸ்துமஸ் குடில், மாணவர்கள் கற்றல் திறனை வளர்க்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு மூலம் 700 புத்தகங்களை கொண்டு வடிவமைத்த குடில் என இதுபோன்ற விழிப்புணர்வு செய்ததை பாராட்டி உலகளாவிய மனித அமைதி பல்கலைக்கழகம் சார்பில் சுந்தரராசுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டு சிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக தனது வீட்டில் 13வது முறையாக வித்தியாசமான முறையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி தேசிய தமிழக மற்றும் புதுச்சேரி அரசியல் கட்சி தலைவர்கள் போட்டோ மற்றும் 500 கட்சி கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் குடில் அமைத்துள்ளார். மேலும் பல்வேறு வகையான கட்சி கொடிகளை கொண்டு கூரை வடிவத்தில் குடில் தொழுவமாகவும் அரசியல் தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வது போலவும் நிலப்பகுதியில் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. குடில் இடது பக்கவாட்டில் வாக்களிப்பதற்கான வாக்காளர் பட்டியல், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபாட் மிஷின் மாதிரி ஓட்டு கார்டு போன்ற படங்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற சூழலுக்கு ஏற்றாற்போல தேர்தலில் வாக்களித்து தனது விரல்மை காட்டுவது போல் மற்றும் கையில் வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ளது போல் தத்ரூபமாக செய்துள்ளார். இதுகுறித்து கிறிஸ்துமஸ் குடிலை உருவாக்கிய நுண்கலை ஆசிரியர் சுந்தரராசு கூறுகையில், 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிக்கும் போது நல்ல வேட்பாளரை முடிவு செய்ய வேண்டும். பணம், பொருள், மற்றவர்களின் ஆசை வார்த்தைகள் போன்றவைகளுக்கு மயங்காமல் நாடு மற்றும் ஊர் வளர்ச்சிக்கு தகுதியான நபரை தேர்வு செய்து வாக்களித்தல் வேண்டும். வாக்களிப்பது நமது கடமை என 2026 சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்போம் என வலியுறுத்தி இந்த கிறிஸ்துமஸ் குடில் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இந்த விழிப்புணர்வு கிறிஸ்துமஸ் குடிலை இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் என அனைத்து மதத்தை சார்ந்த பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்து ஆசிரியர் சுந்தரராசு மற்றும் அவரது குடும்பத்தினரை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரியில் அரசு சார்பில் நடைபெற்ற சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் விழாவில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் முன்னிலையில் அரசு ஒன்றுமே செய்யவில்லை என மாற்றுத்திறனாளி ஒருவர் மேடையில் பேசியதால் மாற்றுத்திறனாளிகளுக்குள் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி அவர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அதற்கான பரிசளிப்பு விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தனியார் திருமண நிலையத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி, சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.
அப்போது விழா மேடையில் வேலாயுதன் என்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் பேசும்பொழுது அரசு தங்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் முன்னிலையில் அரசை குற்றம் சாட்டி பேசினார். இதற்கு மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த மற்ற மாற்றுத்திறனாளிகள் எதிர்ப்பு தெரிவித்து அவரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வேலாயுதத்திற்கு ஆதரவாக ஒரு சில மாற்றுத்திறனாளிகளும் குரல் கொடுத்தனர். இதனால் இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி அமர வைத்தனர். அரசு விழாவில் ஆளுநர், முதல்வர் முன்னிலையில் நடைபெற்ற இச்சம்பவம் விழாவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவையான உதவிகளை அரசு செய்து வருவதாகவும், புதுச்சேரி மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 20 திட்டங்கள் செயல்படுத்தி வரும் நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் 25 லிட்டர் பெட்ரோல் வழங்கப்பட்டு வரும் நிலையில் 30 லிட்டராக வழங்கப்படும் என்றும், மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 3000-இலிருந்து 3500ஆகவும், இதேபோல் 4800-இலிருந்து 5500ஆக உயர்த்தி வழங்கப்படும் என்றார். மேலும் மாதந்தோறும் 15 கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் 20 கிலோ அரிசிக்கான பணத்தை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் அறிவித்தார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் மூலம் 2026ஆம் ஆண்டுக்கான மாத காலண்டர் வெளியீட்டு விழா புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி 2026ஆம் ஆண்டுக்கான மாத காலண்டரை வெளியிட்டார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் மற்றும் துறை அதிகாரிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். உலக சுற்றுலா தரவரிசையில் இரண்டாம் நகரமான புதுச்சேரியின் பழமை புதுமைகளை போற்றும் வகையில் எழில்மிகு புதுச்சேரி நகரத்தின் பல்வேறு காலகட்டத்தின் அன்றைய தோற்றமும் இன்றைய தோற்றமும் அழகிய வண்ணப்படத்துடன் நேர்த்தியாக இந்நாள்காட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. காமராஜர் குறித்து தொடர்ந்து அவதூறாகவும் இழிவாகவும் பேசி வரும் யூடியூபர் முக்தார் அகமதுவை கைது செய்ய கோரி புதுச்சேரியில் நாடார் சங்கங்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
முன்னாள் தமிழக முதல்வர் மறைந்த காமராஜர் குறித்து தொடர்ந்து யூடியூபர் முக்தார் அகமது தொடர்ந்து அவரது யூடியூபில் அவதூறாகவும் அவரை இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருவதை கண்டித்து புதுச்சேரியில் இருக்கும் அனைத்து நாடார் சங்கங்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி சுதேசிமில் அருகே நடைபெற்றது. இதில் நாடார் சங்கங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முக்தார் அகமதுவை கண்டித்தும் அவரை கைது செய்ய கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தவறாக பேசிய தற்குறிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், போராட்டம், அனைத்து போராட்டம், போராட்டம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு யாராக இருந்தாலும் தமிழக அரசு.
அரியாங்குப்பம் காக்கையான் தோப்பு சோழபுரம் பகுதியில் ரூபாய் 38,60,000 மதிப்பில் தார் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் கொம்புயூன் காக்கையான் தோப்பு பகுதியிலுள்ள சோழபுரம் எம்ஜிஆர் தெரு மேற்கு விரிவாக்கம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி 2024-25 ஆண்டுக்கான இரண்டாம் தவணையிலிருந்து அரியாங்குப்பம் கொம்புயின் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 28,50,000 திட்ட மதிப்பில் தார் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணியையும், சோழபுரம் எம்ஜிஆர் தெரு கிழக்கு விரிவாக்கம் பகுதிக்கு ரூபாய் 10,11,000 மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைக்கும் பணியையும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் congress நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் நீண்ட காலமாக நிலவி வரும் கழிவுநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மனு அளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி பொதுமக்கள் சார்பாக முத்தியால்பேட்டை தொகுதியில் கழிவுநீர் குடியிருப்பு பகுதியில் சாலைகளில் தொடர்ந்து வெளியேறி பொதுமக்களின் உடல்நலம், சுகாதாரம், அன்றாட வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக கடந்த வருடம் ஜூன் மாதமும் இந்த வருடம் ஜூலை மாதமும் இந்த பாதாள சாக்கடை பிரச்சினை சம்பந்தமாக பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவில்லை. எனவே இதற்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை நேரில் சந்தித்து முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மனு அளித்தார். மேலும் பாதாள சாக்கடை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவில்லை என்றால் மாநில திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று கூறினார். மனுவை பெற்றுக்கொண்ட தலைமை பொறியாளர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், சண்முகம், பாபு, பாஸ்கர், பாஸ்கர் என்ற ஆறுமுகம், பிரகாஷ், சங்கரலிங்கம், முருகன், விநாயகமூர்த்தி, ஜெயராஜ், ஆறுமுகம், தனம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
தவளக்குப்பம் அடுத்த பெரியகாட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாருதி பேட்மிண்டன் கிளப்பில் உள் விளையாட்டு வீரர்களுக்கான இறகுபந்து போட்டி நடைபெற்றது. இரட்டையர்களுக்கான இந்த போட்டி 2 பிரிவுகளாக நடத்தப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விளையாடிய இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பி வகையில் சுரேஷ் மற்றும் திருமுருகன் மூன்றாவது இடத்தையும், ராஜேஷ்குமார் மற்றும் கிறிஸ்டா இரண்டாவது இடத்தையும், வசந்தராஜ் மற்றும் சுந்தரராமன் முதலிடத்தையும் பிடித்தனர். ஏ பிரிவில் மூன்றாவது இடத்தை சதீஷ்குமார் மற்றும் வடிவேல், இரண்டாவது இடத்தை மணிகண்டன் மற்றும் திவான், முதலிடத்தை ஆனந்த் மற்றும் கணபதி ஆகியோர் பெற்றனர். அவர்களுக்கு ஸ்ரீ மாருதி பேட்மிண்டன் உள் விளையாட்டு அரங்கின் நிறுவனர் ரவிச்சந்திரன் தலைமையில் நந்தா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் சத்யராஜ், இறகுபந்து பயிற்சியாளர் சங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளை வாழ்த்தி நினைவு கோப்பைகளை வழங்கினர்.
என்ன பாருங்க சார், சார் என்ன பாருங்க, என்ன பாருங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் பிரபாதேவி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினரும் உழவர்கரை தொகுதி பாஜக பிரமுகருமான பிரபாதேவி வீரராக கடந்த 5 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் தனிப்பட்ட காரணத்திற்காக தான் வகித்த பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பினை ராஜினாமா செய்து இந்திரா காந்தி சதுக்கம் அருகே உள்ள கட்சி அலுவலகத்தில் கடிதம் வழங்கினார். மேலும் தொடர்ந்து உழவர்கரை தொகுதி மக்களுக்காக பொது சேவை செய்வேன் என்றும் தொடர்ந்து மக்கள் பணியாற்றுவேன் என்றும் தெரிவித்தார். மேலும் மக்களுடன் கலந்து ஆலோசனை செய்துவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுப்பேன் என்றும் கூறியுள்ளார்.
பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சியிலேருந்து முழுமையாக நான் வெளியில் வந்துட்டேன். என்ன காரணம்னா, எனது தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் வெளியில் வந்திருக்கிறேன். எனது அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பாக எங்களது மக்கள் பணி தொடரும். எங்களது தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
Puducherry புத்தக கண்காட்சியில் பாவரங்கம். புதுச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் சென்ற வெள்ளிக்கிழமை முதல் 29வது புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் மாலையில் ஓர் இலக்கிய நிகழ்ச்சியும் இதில் நடைபெற்று வருகிறது. இதில் மன்னர் மன்னன் அறக்கட்டளை சார்பில் கற்றலும் கற்பித்தலும் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி பாரதி தலைமை தாங்கி பேசினார். படைப்பாளி பைரவி, ஏகாம்பரம், மதன், கலைவாணி, கணேசன், விசாலாட்சி, மாலதி ராமலிங்கம், தேவி, சுந்தரசேகர் உள்ளிட்ட Tamilnadu, புதுச்சேரியை சேர்ந்த 50 கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். அலியான்ஸ் பிரான்சிய தலைவர் பேராசிரியர் வெங்கட்ராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். வந்தவாசி அரசு கல்லூரி முனைவர் எழில் வசந்தன், தன்னுரிமை கழகத் தலைவர் சடகோபன், கலைமாமணி நமச்சிவாயம் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு கவிஞர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டி பேசினார். செயலர் வள்ளி, பாவலர்கள் சரஸ்வதி வைத்தியநாதன், குமரவேல், பாரதி, பச்சையம்மா, பாண்டியன் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பேராசிரியர் ராமலிங்கம் வரவேற்றார். நிறைவில் கண்காட்சி செயலர் முனைவர் அரங்க முருகையன் நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் இயங்கி வருகின்ற அமலா ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளியின் தாளாளர் தேவநேசம் தலைமையில் நடந்த விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து மாணவர்கள் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள், பெற்றோர்களுக்கு பள்ளியின் சார்பில் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டு அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளி நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரியாணி விருந்தில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். ஆளுநர் முதல்வர் முன்னிலையில் அரசு மீது குற்றச்சாட்டு. மாற்றுத்திறனாளிகள் விழாவில் பரபரப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.